வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாயிருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்தனால இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் ஐம்பது டாலர்லேருந்து அதிகபட்சம் நூற்றி ஐம்பது டாலர் வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருந்தனால இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை நேற்று தொண்ணூற்றி ஏழாம் இருந்தது, இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே தொண்ணூற்றி ஏழா நீடிக்குது. எட்டு கிராம் எழுநூற்றி எழுபத்தாறு ரூபா வந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுநூற்றி எழுபத்தாறு ரூபாவே நீடிக்குது. வெள்ளியோட விலை வரவிருக்கும் வாரத்தில் கடுமையாக சரிய போது எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் மூன்றாயிரத்துலேருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து நானூற்றி எண்பத்தி ஒன்பதா இருந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஏழாயிரத்து நானூற்றி எண்பத்தி ஒன்பதா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டா இருந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாவே காணப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சம் ஐயாயிரத்து அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சவரனுக்கு. இதே வேளை இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சா இருந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஆறாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சா இருக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதா இருந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதா காணப்படுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமா இருந்தாலும் எட்டு கிராமோட விலை மேலும் வரவிருக்கும் வாரத்துல சரியறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பா இருக்கு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுல இருந்து ஐயாயிரத்து நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட் வந்து ப்ரொடிக்ஷனுக்கு முக்கியமா சொல்ற காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலையா இருக்கு. உலக சந்தையில தங்கத்தோட விலை சரியறப்ப என்ன ஆகும்னா மற்ற காரணிகள் எல்லாமே தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைஞ்சிருக்கும். அந்த உலக சந்தையை பத்தி நம்ம இப்போ வந்து டீட்டெயில்டா பார்க்கலாம். உலக சந்தையில் தங்கத்தின் விலை அதன் உச்சபட்ச விலையை தாண்டி உயர்ந்த காரணத்தால் இந்த வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு காரணமாக உலக சந்தையில் தம் தங்கத்தின் விலை அமைய போகிறது. இது மேலும் இந்த வாரத்தில் குறைந்தபட்சம் ஐம்பது டாலரிலிருந்து அதிகபட்சம் நமக்கு நூத்தி ஐம்பது டாலர் வரை ஒரு அவுன்ஸுக்கு சரிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஒரு அவுன்ஸ் என்பது நமக்கு அங்கு அமெரிக்காவில் உள்ள மதிப்பீடாகும். அதே போல் ஒரு அவுன்ஸுக்கு ஒரு டாலர் சரியும் போது இந்திய மதிப்பில் அது எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுகிறது. அப்படி அங்கு ஏற்படும் சரிவுகள் நமக்கு இங்கு பெரும் சரிவுகளாக மாற வாய்ப்புகள் உள்ளது. அப்படி இருக்கும்போது ஐம்பதிலிருந்து நூத்தி ஐம்பது டாலர் சரியும் போது நமக்கு அது எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக ஒரு டாலருக்கு பார்க்கும்போது அது மிகப்பெரிய விலை சரிவாக மாறப்போகிறது.